Audio Jungle.
இந்த மகளிரணி சார்பான மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் உங்களுடைய செல்ல பிள்ளை கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் இன்று சட்டசபையில் கலந்து கொள்ள சென்னையில் இருப்பதால் அவரால் கலந்து கொள்ள இயலாத சூழ்நிலையில் அவர் சார்பாக மாநில அவர் சார்பாக கலந்து கொண்டுள்ள மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கூட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ள மாவட்ட மகளிரணியைச் சேர்ந்த அனைத்து நிர்வா நிர்வாகிகளுக்கும் மற்றும் அனைத்து தாய்மார்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கேடுகெட்ட திமுக ஆட்சி அகல வேண்டும் என்பதற்காக இந்த புளியங்குடி நகரிலே இவ்வளவு பெரிய மக்கள் வெள்ளம் திரண்டிருப்பதை பார்க்கும்போது மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. எங்குமே பாதுகாப்பில்லாத ஒரு ஆட்சியை இந்த ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். பெண்களுக்கு எங்குமே பாதுகாப்பில்லை. வீட்டை விட்டு வெளியில் வந்தால் வெளியில் தெருக்களில் நடமாட முடியவில்லை. கோலம் போடுவதற்கு வெளியில் வந்தால் செயின் எடுத்துட்டு போயிருந்தாங்க. படிக்கிறதுக்கு காலேஜுக்கு அனுப்புனா சபாநாயகர் தம்பி ஞானசேகரன் மாதிரி ஆட்கள் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு பண்ணியிருந்தாங்க. எங்குமே பாதுகாப்பு இல்ல. ட்ரெயின்ல போற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. கார்ல குடும்பத்தோட கணவனோட போற பெண்ணுக்கும் பெண்ணின் கண் முன்னாடியே கணவனை கொல்லக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. சரி, மக்களுக்கு தான் இப்படி பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறைக்காச்சும் பாதுகாப்பு இருக்கான்னு சிந்திச்சு பாருங்க. ஒரு பெண் டிஎஸ்பி, அவங்க படிச்சுட்டு அதிகாரியா வந்த ஒரு பெண் டிஎஸ்பிய கொண்டையை பிடிச்சு இழுக்கிறான் ஒரு கிரிமினல். அவனை என்ன பண்ண முடிஞ்சது இந்த அரசாங்கத்தால? சரி, பொறுக்கிங்க இவங்க தான் அப்படி பண்றாங்கன்னு பார்த்தா கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க? பெண் போலீஸ் பெண் போலீஸ் வந்து இடுப்ப கட்டுறான். அவங்ககிட்ட தகாத முறையில நடந்ததுக்காக அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்க கொடுத்தது? காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஆட்சி அத்துமீறல் தொடர்ச்சியா நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இந்த பெண்களின் கோபத்துக்கு இதுதான் காரணம். இவ்வளவு பேர் திரண்டிருக்கிறதுக்கு இவ்வளவுதான் காரணம் கூடியதை உளவுத்துறை வந்து தெளிவா எடுத்து சொல்லுங்க. மேல உள்ள ஆட்சியாளர்களுக்கு புரியும்படி எடுத்து சொல்லுங்க. இதே பொன்முடி இதுக்கு முன்னதாக எத்தனை தவறு செய்திருக்கிறாரு. இந்த பெண்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சு ஆட்சி வந்திருக்குது. ஆனா இந்த பெண்களை ஓசின்னு சொல்லி சொன்னாப்ல. பஸ்ல ஏறக்கூடிய பெண்கள் எல்லாரையும் ஓசின்னு சொல்லி சொன்னாரு. நிறைய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துட்டு மேடையில வச்சு ஏமா நீ எஸ்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஜாதி ரீதியா பேசி இழிவுபடுத்தினாரு. அவர் மேல உள்ள குற்ற வழக்குல கைது செய்யப்பட்டு அதுக்கடுத்து அதுல பிணையில வெளியில வந்து அமைச்சர் பதவி, அதுக்கப்புறமும் அமைச்சர் பதவி திரும்ப கொடுக்குற அளவுக்கு பொன்முடி வந்து அவ்வளவு ஸ்டாலின் குடும்பத்தினுடைய மனசுல இடம் பிடிச்சிருக்கிறாரு. இன்னும் இந்த தவறு மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை தவறு பண்ணாலும் சரி பொன்முடியை வந்து அவங்களால வந்து வெளியேற்ற முடியாது. ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்ட மக்கள் முக்கியம் கிடையாது. ஏன்னா மக்களுடைய அன்பை பெற்று ஓட்டு வாங்கி அவர் ஜெயிக்கல, உங்களை எல்லாரும் ஏமாத்தி ஜெயிச்சிருக்கிறாரு. ஏமாத்தி ஜெயிச்சதுனாலதான் அம்மா அவர்கள் உங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ண எல்லா நல்ல திட்டங்களையும் க்ளோஸ் பண்ணிட்டு தான் வந்து இப்போ ஒண்ணுமே கொடுக்காம வெறும் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அதையும் ஆயிரம் தடவை சொல்லி காட்டுறாங்க. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம்னு. உங்களுக்கு கொடுக்கறது ஆயிரம் ரூபாய், ஆனா உங்க ஒவ்வொருத்தர் இருந்து வீட்டுல இருந்து கொடுக்கறது டாஸ்மாக் மூலமா ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் போயிடும் மாசத்துக்கு. அது போக ஏற்கனவே சங்கர்பாணி அண்ணாச்சி சொன்னது மாதிரி கரண்ட் பில்லு, அப்புறம் குடிநீர் வரி, எல்லாத்துலையும் குப்பைக்கு வரி போட்ட குப்பை அரசாங்கம் இந்த அரசாங்கம். எல்லா வகையிலையும் உங்ககிட்ட இருந்து மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த ஆயிரம் ரூபாவும் இருபத்தெட்டு மாதங்களா இவங்க ஆட்சிக்கு வந்து கொடுக்கல. எடப்பாடியார் வந்து சட்டசபையில கோரிக்கை வச்சு மக்கள் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. உண்மையா கொடுத்தா என்ன பண்ணி இருந்திருக்கணும்? அவங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றுறதா இருந்தா அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் கொடுத்திருக்கணும். அப்படி கொடுக்கல. கொடுத்ததும் இருபத்தெட்டு மாசம் கழிச்சு. அப்ப கொடுத்தா என்ன பண்ணிருக்கணும்? இருபத்தெட்டாயிரம் ரூபாயும் சேர்த்து கொடுத்திருக்கணும். அப்படியா கொடுத்தது இந்த அரசாங்கம்? அப்ப இதை அவங்க பெருசா பேசலாமா? இதை வந்து தாய்மார்கள் சிந்திச்சு பாருங்க. உங்களை வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு தகுதி இல்லாத ஆளுன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சு வச்சிருக்கிறத வந்து நீங்க என்னைக்கு நம்பாதீங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்தாங்க. இப்ப நான் மேல ஏறி வரும்போது ஒரு அம்மா சொல்றாங்க, ஒரு இப்ப உனக்கு தங்கம் என்ன ரேட்டு போயிருச்சு தம்பி, அதை சொல்லுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு தாய்மார் வீட்டுக்கு ஒரு பவுன் தங்கம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம்ங்கிறது ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல உள்ள மதிப்பை கொடுத்து, ஏமா உன் பொண்ணு என் பொண்ணு, நீ அவளுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு நான் சீதனம் தாரம் சொல்லிட்டு கொடுத்தாங்க அம்மா. அது அப்படியே தொடர்ந்தார் புரட்சி தமிழர் எடப்பாடியார். அதை இவன் எதுக்கு நிப்பாட்டினான்? இதை நிப்பாட்டக்கூடிய திட்டமா யோசித்து பாருங்க. பெண்களுடைய தாலியில கை வச்சா என்னைக்காச்சும் விளங்குவானா? நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்த ஆட்சி விரைவில் வந்து தூக்கி எறியப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய பெருவாரியா நீங்க திரண்டு வந்திருக்கிறது வந்து உண்மையா மகிழ்ச்சி அளிக்கிறது. அது போக இப்ப நான் ஒரு பஞ்சாயத்து தலைவரா இருக்கேன். எங்க பஞ்சாயத்துல ஒரு ஒரு நாள் வாட்டர் ஆபரேட்டர் வந்து தண்ணி திறந்து விடுறவர் ஒரு சின்ன வேலையா போயிட்டாரு. தண்ணி வந்து டேங்க்ல நிரப்ப முடியல, ஒரு முக்கா டேங்க் தான் நிரம்பி இருக்கு. தண்ணியை திறந்து விடுறாரு, முழுசா தெருக்களுக்கு போய் சேரல. அப்படின்னு ஒண்ணு ஒரு நாள் பத்து குடம் பிடிச்சவங்களுக்கு ஏழு குடம் தான் போகுது, ஒரு மூணு குடம் போய் சேரல அப்படின்னு வந்துருச்சே பாருங்க சண்டை, கடுமையான சண்டை வந்து வாட்டர் ஆபரேட்டர் அடிக்கடிக்கு போறாங்க அப்படின்னு எனக்கு தகவல் தெரிஞ்சு நான் வெளியூர்ல இருந்தேன். உடனே எங்க மெம்பருக்கு போன் போட்டு என்ன அதை போய் சமாளிங்க அப்படிங்கிறேன். ஊர் பெரியவங்க சொல்லி போய் சமாளிங்கிறேன். விடவே இல்லை அந்த பொம்பளை ஆட்கள் கடுமையா சண்டை போட்டாங்க, வெறும் ஒரு மூணு குடம் தண்ணிக்காக. அடுத்து நான் போனேன், போயுமே போலீஸோட வந்து அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட சொல்லி இனிமே இந்த தப்பு நடக்காது, அவர் மன்னிப்பு கேட்பாருன்னு சொல்லி அவர் மன்னிப்பு கேட்க விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பொம்பளை ஆட்கள் வந்து நிப்பாட்டினாங்க. ஏன்னா தாய்மார்களுடைய வைராக்கியம் அப்படி, திறமை அப்படி.
அதனால எந்த சூழ்நிலையிலையும் அவங்களுடைய உரிமைக்காக அவங்க விட்டுக் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் தான் வந்து தமிழ்நாட்டு தாய்மார்கள். அப்படி இருக்கும்போது நல்லாட்சி தருவேன், உங்களுக்கு விடியல் தாரம்னு சொல்லி சொல்லி ஏமாத்தி ஒரு ஒண்ணுக்குமே வழியில்லாத ஒரு தத்திய நமக்கு முதல்வரா நம்ம தலையில கட்டி வச்சு ஏமாத்துற காரணத்துக்காகவும், இந்த பொன்முடி மாதிரி ஆட்கள்லாம் நம்மளை இவ்வளவு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிற காரணத்துக்காகவும், இன்னும் செந்தில் பாலாஜி இருக்காரு, துரைமுருகன் இருக்காரு, எல்லாரும் சேகர் பாபு எல்லாம் சட்டசபைக்குள்ளே நம்ம வெளியில கூட ஒரு வார்த்தை தவறா பேசினா பொறுத்துக்கிட மாட்டோம். சட்டசபை அவ்வளவு மாண்புமிகு சட்டசபைக்குள்ளேயே வந்து எல்லாரையும் ஒருமையில் பேசக்கூடிய சேகர் பாபு, இந்த மாதிரி இத்தனை பேரையும் தட்டி கேட்க துணிவில்லாத தெம்பில்லாத ஒரு பொம்மை மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்காப்ப இந்த ஸ்டாலின். இப்படியாப்பட்ட கேடுகட்ட ஒரு முதல்வருடைய ஆட்சி நமக்கு தேவையாங்கிறத மக்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பாகுபலின்னு ஒரு திரைப்படம் இருக்கு. அதுல வந்து ஒரு காட்சியில அந்த பெண்கள்லாம் போவாங்க. போற வரிசையில ஒருத்தன் வந்து பெண்களுடைய முதுகுல கையை வச்சு தவறுதலா நடந்துக்கிடுவான். அப்படிங்கிறத பார்த்த உடனே அந்த ஹீரோ மன்னருடைய மனைவி என்ன பண்ணுவாங்க, அவனை வந்து கையை வெட்டிடுவாங்க. இதை பார்த்ததும் வழக்கு விசாரணைக்கு வந்துடும். பேரரசி முன்னாடி விசாரணை நடக்கும்போது இவர் வந்து சொல்லுவார், பாகுபலி வந்து சொல்லுவாப்ல, இந்த மாதிரி என்ன நடந்தது தேவசேனா பாரு, இவன் வந்து பெண்கள் மேல கை வச்சான், அதனால நான் கையை வெட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே ஒரு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாரு, டக்குன்னு வாள் எடுத்து ஒரே வெட்டு தலைய. பெண்கள் மீது கை வைத்தால் வெட்ட வேண்டியது கையை அல்ல தலையை தேவசேனாம்பாரு. அதே மாதிரி இந்த பொன்முடி இந்த வார்த்தைகள்லாம் பேசி நம்மளை பெண்களை இழிவுபடுத்துறதுக்காக வெட்ட வேண்டியது பொன்முடியை கிடையாது, இந்த ஸ்டாலினை என்பதை வெட்ட வேண்டும் என்பதற்கு அர்த்தம் என்னன்னா, அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை புடுங்கி அவன் ஒண்ணுமே இல்லாம எதிர்கட்சி அதிகாரம் கூட இல்லாம அவனை தூக்கி தூர எறிய வேண்டும் என்பதை இந்த புளியங்குடி நகரம் இன்று நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.